குரு பகவான் சிறப்புகள். மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பு குருவிற்கும் குருவின் பார்வைக்கும் உண்டு. நவ கிரகங்களில் முழுமையான சுப கிரகமாக திகழ்பவர் குரு பகவான். இவர் மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் எந்த கிரகத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பு குருவிற்கும் குருவின் பார்வைக்கும் உண்டு. ஒரு ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் குரு பார்வை இருந்தால் கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் மிகும். எனவேதான் ஜோதிட சாஸ்திரம் குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுகிறது. குரு இருக்கும் இடத்தை வைத்து ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளின் நிலையை அறிய முடியும் என்பதால் இவர் புத்திரகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். மனிதனின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி என்பதால் தனகாரகன் என்றும் போற்றப்படுகிறார். குருவிற்கு ஜீவனகாரகன் என்ற பெயரும் உண்டு. ஆங்கிரச முனிவருக்கும் ஸ்ரத்தா தேவிக்கும் மகனாக பிறந்தவர் தேவர்களின் குருவான பிரகஸ்பதி. தவத்தில் ஈடுபட்டு சிவனருளால் நவகிரகங்களில் ஒருவராகவும் தேவர்களுக்கு குருநாதராகவும் விளங்கும் பேறு பெற்றார். குரு திசைக்குரிய காலம் 16 ஆண்டுகள். தான் இருக்கும் ராசியிலிருந்து 5, 7, 9 பார்வைகளால் நன்மையை வழங்குவார். இவரது மனைவி தாரா. வேதங்களையும் உணர்ந்தவர் குரு என்பதால் பிரம்மாவுக்கு மிக பிடித்தமானவர். குரு தாரா தம்பதியருக்கு சம்யு, நிஸ்யவன், விஸ்வஜித், விஸ்வபுக், வடபாக்னி, ஸ்விஷ்டகிருதி என்ற மகன்களும் ஸ்வாகா என்ற மகளும் உண்டு. வடக்கு ஈசானிய திசைக்கு அதிபதி. புஷ்பராக மாலையை அணிந்தவர். தண்டம், கமண்டலம், அட்சமாலை, வரதஹஸ்தம் கொண்ட கோலம் உடையவர். 8 குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருபவர். சூரியனுக்கு வடக்கில் அமர்பவர். இவருக்கு உரிய எண் 3. பிருகத் பிரம்மா, பிருகன் மனஸ், பிருகத் ஜோதிஸ், பிருகன் மந்த்ரா, பிருகத் பாஸ் என்னும் ஐவரும் இவரது உடன் பிறந்தவர்கள். அதிதேவதை பிரம்மா, பிரத்யதி தேவதை இந்திரன். இவர்களை வணங்கினால் குருவருள் கிடைக்கும். நீதிகாரகர், திரிலோகேசர், லோக பூஜ்யர், கிரகாதீசர், கருணைக்கடல், தூயவர், நீதிசாஸ்திர ஆசிரியர், களங்கமற்றவர் என இவர் போற்றப்படுகிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். வாழ்வின் எல்லா நலன்களையும் வளங்களையும் தருபவர் குரு பகவான். தென்குடி திட்டை, ஆலங்குடி, திருவலிதாயம், பாடி, திருச்செந்தூர், குருவித்துறை, ஆழ்வார் திருநகரி, திருத்தணி இவருக்கு உரிய பரிகார தலங்கள். தானியம் கொண்டைக்கடலை, கிழமை வியாழன், நிறம் மஞ்சள், ரத்தினம் புஷ்பராகம், உலோகம் பொன், ஆடை மஞ்சள் ஆடை. சனியை சாய்வாய் கும்பிடு, குருவை நேராய் நின்று கும்பிடு என்பார்கள். அதிகாலையில் குருமுகத்தில் விழித்தால் நினைத்த காரியம் யாவும் வெற்றி பெறும். எல்லா தெய்வங்களுக்கும் மற்றவரை கொண்டு வழிபாடு செய்யலாம். குரு பகவானை மட்டும் அவரவரே வழிபட்டால்தான் நன்மை கிடைக்கும். நாட்டை திறமையானவர்களைக் கொண்டு ஆள வைப்பதும் நவீன அறிவியல் வித்தைகளை கொடுப்பதும் இவரே. எனவே இவரை வணங்கினால் நாட்டுக்கு நன்மை.
திருமண பந்தத்திற்கு ஆதாரமாக இருப்பவர் குரு பகவான். இவரின் அருள் இருந்தால் எளிதில் திருமண யோகம் அமையும். குருவின் அருள் இருந்தால் முட்டாளும் அறிவாளியாகலாம். மாணவர்கள் இவரை வழிபட்டால் படிப்பில் சிறந்து விளங்குவர். சாந்தமூர்த்தியாக விளங்கும் குரு பகவான் சதுர பீடத்தில் இருப்பவர், கிழக்கு நோக்கி அமர்பவர், சுக்கிரனுக்கு எதிரானவர், குழுமையான பொருளை விரும்புபவர். தயிர் சாதம், கற்கண்டு சாதம், கொண்டைக்கடலை, மஞ்சள் வாழை, பால், சர்க்கரை, வெற்றிலை பாக்கு வைத்து வியாழக்கிழமையன்று மஞ்சள் வண்ண மலரால் அலங்கரித்து குரு பகவானுக்கு தீபமேற்றினால் குருவருள் கிடைக்கும். பகலில் வழிபடுவது சிறப்பு. பூரண சுபகிரகம் என்னும் பெருமை கொண்டவர் குரு பகவான் ஒருவரே. அமைச்சன், தேவகுரு, சிகிண்டிசன், ஜீவன், அரசன், ஆசான், ஆண்டலப்பான், சுரகுரு, தாராபதி, தெய்வ மந்திரி, நற்கோள், சுபகிரகன், பிருகஸ்பதி, பீதகன், பொன்னன், மறையோன், வேதன், வேண்டன் என 18 பெயர்கள் இவருக்கு உண்டு. தனுசு, மீனம் சொந்த வீடுகள். ஞானிகளையும் மேதைகளையும் உருவாக்குபவர் இவரே. திட்டையில் கோயில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரரை வழிபட்டு கிரகங்களில் சுபகிரகமாகும் பேறு பெற்றார் குரு. அதனால் ராஜகிரகம் என சிறப்பிக்கப்படுகிறார். பொருட்செல்வம், குழந்தைச் செல்வம் இரண்டிற்கும் அதிபதி இவரே. தனம் புத்திரகாரகர் என்பதால் குருதசை நடக்கும் காலத்தில் பிள்ளைகள் மேன்மையான நிலையில் விளங்குவர். குருவின் அருள் இருந்தால் முட்டாளும் அறிவாளியாகலாம். மாணவர்கள் இவரை வழிபட்டால் படிப்பில் சிறந்து விளங்குவர். சாந்தமூர்த்தியாக விளங்கும் குரு பகவான் சதுர பீடத்தில் இருப்பவர், கிழக்கு நோக்கி அமர்பவர், சுக்கிரனுக்கு எதிரானவர், குழுமையான பொருளை விரும்புபவர். தயிர் சாதம், கற்கண்டு சாதம், கொண்டைக்கடலை, மஞ்சள் வாழை, பால், சர்க்கரை, வெற்றிலை பாக்கு வைத்து வியாழக்கிழமையன்று மஞ்சள் வண்ண மலரால் அலங்கரித்து குரு பகவானுக்கு தீபமேற்றினால் குருவருள் கிடைக்கும். பகலில் வழிபடுவது சிறப்பு. பூரண சுபகிரகம் என்னும் பெருமை கொண்டவர் குரு பகவான் ஒருவரே.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மேலும் இதுபோல ஆன்மீக தகவல்கள் மற்றும் தன்னம்பிக்கை நிறைந்த பதிவுகள் கேட்கணுமா? KYR ஆன்மீக உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.